மணிரத்னம். ஒரு டேரக்டர் ம மத்தியில் ஒரு டேரக்டரை ஒரு டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார். இன்ஃபேக்ட் கன்னிராசி பண்ணிட்டு ரெண்டாவது படம் பண்ணி பண்ணும்போது அவருக்கே ஒரு பாதிப்பு ஏற்படுத்தினார் அப்படின்னா மணிரத்னம். ஸோ பாண்டியராஜன் வந்து படம் ஆண் பாவம் பெரிய ஹிட் ஆனோடனே அவர் வந்து நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்காரு, மணிரத்னம் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணால் நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்காகவே பல ப்ரொடியூசர்ஸ் வந்து அவரை தேடி போயிருக்கிறாங்க. மணிரத்னம் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணால் நான் படம் பண்ணுறேன்னு பாண்டியராஜன் சொல்கிறேன், நீங்கள் எப்படியா படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு டேரக்டர் மணிரத்னம். அப்போ அவருடைய படங்களில் ஹீரோயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா படத்துலையுமே ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ரேவதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மௌனராகத்துலையும் சரி, மௌனராகத்தில் பயங்கர சுட்டியாக நடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அதான் சொன்னேன், திரையில் காண்பதை தரையில் ரசிப்பதுன்னு ஒன்று இருக்குது. திரையில் வரக்கூடிய சில விஷயங்கள் வந்து தரையில் பார்க்குறவங்களுக்கு அப்படியே ஈர்ப்பை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு வந்து அந்த கார்த்திகை காமிக்கும்போது, ரேவதியை காமிக்கும்போது ஒரு லவபிள் ப்ரெசன்ஸ் பார்க்குறப்பே அப்படியே வா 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 இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகும். அப்படி ஒரு டேரக்டராக தான் மணிரத்னம் இருந்திருக்கார். ஸோ அவருடைய படங்களில் வந்து எல்லா படத்துடைய ஹீரோயின்ஸும் அவருடைய படத்தை கீதாஞ்சலியில் குறிப்பாக இதய திருடாவில் வந்து ஹீரோயின். ஸோ அவங்களாம் அதுக்கப்புறம் வேறு நிறைய பெரிய படங்களே நிறைய பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் மோகன்லால் சாரோட ஒரு படம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து பெருசாக படம் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து நிஷாந்தி, அவங்க வந்து சமீபத்தில் கூட பேட் கேர்ள் படத்தில் நடிச்சிருந்தாங்க. பட் நிஷாந்தி வந்து இதில் அஞ்சலி படத்தில் வந்து ஒரு பாட்டுக்கு வருவாங்க, இரவு நிலவு உலகை ரசிக்க நினைத்தது அப்படின்னு ஒரு பாட்டுக்கு வருவாங்க. நான் பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க, என்ன அழகாக இருப்பாங்க.